அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் வேதனை முடிந்து விபரீத வெற்றி கிடைக்கப் போகின்ற kanni rasi astha natchathram த்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசியில் நடக்கப் போகின்ற 3 கிரகத்தினுடைய சேர்க்கையின் பலனால் உங்களுடைய ராசிநாதன் உச்சமடையக்கூடிய காரணத்தினால் உங்களுக்கு நடக்கப் போகிற மாற்றங்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவாக ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவாங்க. இப்போது அப்படிப்பட்ட ஒரு காலம் kanni rasi astha natchathram த்தில் பிறந்த உங்களுக்கு பிறந்திருக்கிறது. காலங்கள் பல கடந்தும் கிரகங்கள் பல மாறியும் கிடைக்காத வாய்ப்பு, நடக்காத நல்ல காரியங்கள் இனி நடக்கப் போகிறது உங்களுக்கு. அதுவும் உங்களுடைய ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கையால் இந்த பலன் நிச்சயமான முறையில் நடக்கும். மேலும் உங்கள் ராசிநாதன் புதன் உச்சமடைய போகிறார். இப்போ ஏற்கனவே kanni ராசியில் astha natchathram த்தில் கேதுபவன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புரட்டாசியில் சூரியன் வந்து இணைஞ்சிருவார். செப்டம்பர் 19ற்கு பிறகு புதனும் வந்து இணைவார். ஸோ 3 கிரகத்தோட சேர்க்கை kanni ராசியில் நடக்கப்போகுது. அதுலேயும் புதன் உச்சமடைய போகிறார். இந்த ஒரு நேரத்தில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது குரு பார்வை. ஆமாங்க, குரு பகவான் உங்களுடைய கன்னிக்கு 9ஆம் வீடான ரிஷபத்திலிருந்து வக்ர பார்வையாக உங்களை பார்க்க போகிறார். காரணம், அக்டோபர் 9 குரு வக்ரமடைய போகிறார். ஸோ இந்த நிலைப்பாடுகளில் மிக முக்கியமாக சொல்ல மனவேதனை, மன ரீதியான பிரச்சனைகள், கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும்.
கூடியது.
அதில் குறிப்பாக வாழ்க்கை துணையின் வழியில் ஏதாவது ஒரு சங்கடம், ஏதாவது ஒரு கஷ்டத்தை நீங்கள் இருந்துக்கிட்டீங்கன்னா அந்த கஷ்டம் தீரும். பிரிந்த கணவன் ஒன்று சேர்றதுக்கும் வாழ்க்கை துணையில் இருக்க பிரச்சனை தீர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. இரண்டாவது, அரசாங்கத்தின் வழியில் ஏதாவது ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அல்லது ஏதாவது அரசாங்க சம்பந்தமான வேலையை எதிர்பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு அதனால் வீட்டில் பல பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இரண்டாவது, கண்டிப்பாக நோய் பிரச்சனை, மருத்துவ ரீதியான நோய் பிரச்சனைகள் சரியாகும். நான்காவது, கண்டிப்பாக தொழிலாலும் கல்வியாலும் படிப்பாலும் ஏற்பட்ட பிரச்சனை குறையும். ஸோ இந்த 4 விஷயத்தில் ஏற்பட்ட மனவேதனை இனி நீங்கிவிடும். இதில் குறிப்பாக உறவுகள் என்று எடுத்துக்கொண்டால் தந்தை, பாட்டி, மாமன் இந்த 3 உறவுகளால் ஏற்பட்ட சங்கடங்களும் மன வருத்தங்களும் நீங்கப் போகிறது உங்களுக்கு. இதில் குறிப்பாக astha natchathram, அதற்கு அதிபதி யார்? சந்திரன். சந்திரனுக்குடைய வீடு கடகம், அது உங்களுடைய கன்னிக்கு 11ஆம் வீடு. அதில் எந்த விதமான கிரகங்களும் இல்லை, தெள்ள தெளிவான முறையில் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் கண்டிப்பான முறையில் உண்டு. 2 சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பது புதிய வண்டி வாகனம் மற்றும் புதிய உறவுகளை அறிமுகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு 3 காரியத்தில் வெற்றி உண்டு. அதுக்கு காரணம் உங்களுடைய கன்னிக்கு 6ல் சனிவான் வக்ரகதியாக இருக்கின்றார். மேலும் குரு பார்வை உங்களுக்கு கிடைக்குது. அதில் வேலை விஷயத்தில் வெற்றியும், கடன் விஷயத்தில் அடைபட்டு கடன் ரீதியான விஷயத்தில் பிரச்சனை வந்து வெளியில் வந்து அதில் வெற்றியும். மேலும் மிக முக்கியமான சொல்லக்கூடியது அரசியல், சினிமா போன்ற போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றியும் நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். இந்த 3 காரியத்திலும் வெற்றி கிடைப்பது நிச்சயம். மேலும் 7இல் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு பயணங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கிறாரு. ஆனால் அதனால் பலன் உண்டு, கவலைப்பட தேவையில்லை. புதிய நபர்கள், புதிய உறவுகள், புதிய நண்பர்கள் என அறிமுகமாகி வாழ்க்கை புதிய பாதையில் பயணிக்கப் போகிறது. இதில் செவ்வாய் உங்களுடைய கன்னி ராசிக்கு அஸ்தநட்சத்திற்கு 10ஆம் வீடான செவ்வாயில் அமர்ந்திருப்பது, அதாவது மிதுனத்தில் அமர்ந்திருக்கிறார். ஸோ தொழில் ரீதியான ஒரு மாற்றம், தொழில் ரீதியான முதலீடு கொஞ்சம் சற்றே அதிகமாகும். கண்டிப்பாக புதிய முதலீடு தொழிலை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப இருக்குது. ஸோ இந்த ஒரு நேரத்தில் astha natchathram சந்திர பகவானுக்குரியது இல்லையா? ஸோ சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்தில் கேது பயணித்து கொண்டு இருக்கிறார். அப்போது ஞானம், அறிவு, தெளிவு கண்டிப்பான முறையில் உண்டு. உங்களுக்கு சில குழப்பங்கள், தயக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ உடல் ரீதியான கவனம் தேவை. எதையும் வேகத்தோடு செயல்படுத்தி விடுவது நல்லது. நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுறாதீங்க. கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஸோ அன்றைய வேலையை இன்றைய செஞ்சு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதேபோல் கேட்க எந்த இடத்துலையும் தயக்கம் கொள்ளாதீர்கள். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த தடவை நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மூலமாக, 3 கிரக சேர்க்கையின் மூலமாக வாழ்க்கையில் நடக்காத அதிசயங்கள் இனி நடக்கும், கிடைக்காத வாய்ப்புகள் இனி கிடைக்கும். அதனால் நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? விட்டுற வேண்டாம். முக்கியமாக இந்த ஒரு நேரத்தில் ஜீவசமாதி, விநாயகருடைய வழிபாடுகள், சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு வெள்ளை எருக்கன் பூமாலை சாற்றி வணங்குவது போன்ற வழிபாடுகள் செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வழி சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.